தலைவரே வாழ்க, தலைவரே வாழ்க, தலைவரே வாழ்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
டீ வேணுமா காஃபி வேணுமா?
டீ தான் வேணும், நானே போட்டுக்கிறேன்.
இல்லையா, நான் பரவாயில்ல, நான் போட்டு தரேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா வா வா, நான் போட்டுக்கிறேன்.
ஐயா
அப்புறம் மறக்காம நம்ம சின்னத்துக்கே ஓட்டு போட்டணும். என்ன வரேன்.
தலைவரே வாழ்க.
A few minutes later.
ஐயா வணக்கம் ஐயா, நாங்கள் யூடியூப் சேனல்லேருந்து வரோங்க ஐயா. அந்த வேட்பாளர் உங்கள் கடைக்கு வந்தார் இல்லையா, அவர் உங்ககிட்ட என்ன சொன்னார், அது மட்டும் இல்லாமல் அதோட அனுபவத்தையும் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அவரே டீ போட்டு குடிச்சாரு சார், எனக்கும் போட்டு கொடுத்தாரு. உங்களை மாதிரி ஆளுங்க தான் நம்ம ஊரில் கடை நடத்தணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னார் சார். மறக்காமல் ஓட்டு போட சொன்னார் சார்.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
ஆரம்பிக்கலாங்களா?
எது, அவரே டீ போட்டு குடிச்சிட்டாரா? என்ன செயல் செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு சாமானிய டீ கடைக்காரரை டீ போட விடாம தடுத்து அவரே டீ போட்டு குடிச்சிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரிய வருது? ஒரு சாமானிய டீ கடை மாஸ்டரின் வாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்கு. இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ஒரு சாமானிய டீ கடைக்காரர்கள் டீ கடை போட முடியாம கார்ப்பரேட் நிறுவனம் தான் டீ கடை நடத்த முடியுமோ அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழும்புது மக்களே. கட் பண்ணிக்கடா. தமிழ்ல சாமானிய டீ கடைக்காரரின் வயிற்றில் அடித்த அந்த வேட்பாளர் அப்படின்னு போட்டுக்கோ. அப்புறம் என்ன வரட்டா?
பார்த்தீங்களா மக்களே, டீ கடைக்கு வந்த இந்த வேட்பாளர் அவரே டீ போட்டு குடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த டீ கடைக்காரனுக்கும் அந்த டீயை போட்டு கொடுத்துருக்காரு. எவ்வளோ எளிமையான ஒரு வேட்பாளராக இருக்காரு பார்த்தீங்களா? இது மட்டும் இல்லாமல் மக்களோட மக்களாக தான் நான் நிற்பேன்றதை எவ்வளோ அழகாக பதிவு பண்ணியிருக்காரு. அதனால் இந்த மாதிரி வேட்பாளர்களை தான் நம்ம தேர்ந்தெடுத்து ஓட்டு போடணும். கட் பண்ணிக்கூடா, மக்கள் பணியில் எளிமையான வேட்பாளர், இதை தமிழில் போட்டுக்கோ.
டீ கடையில வாக்கு சேகரிக்க வந்த வேட்பாளர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அது நீங்களே கேளுங்க.
உங்களை மாதிரி ஆளுங்க தான் நம்ம ஊரில் கடை நடத்தணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னார் சார். உங்களை மாதிரி ஆளுங்க தான், உங்களை மாதிரி ஆளுங்க தான்.
உங்களை மாதிரி ஆளுங்க தான்.
இதன் மூலம் என்ன தெரியுதுன்னா, மத்த ஊருக்காரங்க யாரும் நம்ம ஊர்ல கடை நடத்தக்கூடாதுன்னும், இவங்க ஆட்சிக்கு வந்தா மத்த ஊருக்காரங்களெல்லாம் இவங்க விரட்டி அடிச்சுட்டா இதனால மத்த ஊர்ல இருக்க தமிழர்களுக்கு பெருமளவு பாதிப்பு ஏற்படுமோன்னு ஒரு கேள்வி எழுது. நாம எல்லாரும் இந்தியர்கள் தானே அப்படிங்கிறத மறந்து தமிழர்கள் வட இந்தியர்கள்னு பிரிச்சு இவர் ஒரு இனவாத அரசியலை பண்றாரோ அப்படின்னு சொல்லி நெட்டிசன்கள்லாம் திட்டி தீத்துட்டு வராங்க.
என்ன கொடுமை சார் இது.
இந்த எலெக்ஷன் டைம்ல ஒரு சில யூடியூப் சேனல்ஸ் மக்களுக்கு சரியான தகவல்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத தாண்டி அவங்கவங்க சேனலுடைய வியூவர்ஷிப்பை இன்க்ரீஸ் பண்றதுக்காக இந்த மாதிரி தம்ப்நெயில்ஸை வச்சு மக்களை மிஸ்லீட் பண்றாங்க. இவங்களுக்குலாம் எப்பயுமே இதுதான் வேலை. அதுவும் இந்த மாதிரி எலெக்ஷன்லாம் வந்துச்சுன்னா அவ்வளோதான், சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாது. ஸோ பெட்டர் இந்த மாதிரி எலெக்ஷன் டைம்ல அந்த மாதிரி சேனல்ஸை அவாய்ட் பண்றது நமக்கு நல்லது. பொதுமக்களாகிய நாம இந்த மாதிரி கண்டென்ட்ஸோ தம்ப்நெயில்ஸோ பார்த்து மிஸ்லீட் ஆகாம எலெக்ஷன் சம்பந்தமா சரியான தகவல்களை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு வர்ற எலெக்ஷன்ல தவறாமல் வாக்களிப்போம். வாக்குரிமை அது நம் கடமை.